ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா வந்து
அவரை அமைச்சர் இதென்ன குறுக்கு விசாரணை இது?
ஓ
இல்ல, நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
இல்ல இல்ல இது வந்து
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல, பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதுதான் எங்களுடைய இலங்கை
முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி வந்திருக்க மாட்டாரு இவர். இல்ல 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 ரெண்டு கோடியே இருபது லட்சம் தெரியும்.
ரெண்டு கோடி அதுல வீடியோ வந்துட்டு இருக்கு.
அது
என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் எவ்வளவு சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
நீங்க பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க. முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் ஒன்று இருக்குமே
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
நிர்வாகம் கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
செருப்பு மாலையெல்லாம் அடி வாங்க
மைக்கடி பாட்டுங்க அவங்க ரெண்டு பேரும்.
இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற கதைக்க கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாட்டுகளே
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது
இங்கே
இல்ல இல்ல
பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வாரசாரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கிற வேலை
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாள் இல்ல.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய
போட்டு வந்து
ஏய் அது இங்க பாருங்க அர்ஜுனா.
வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன். அந்த அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சணும் அது சம்பந்தமான அந்த டியூட்டி எடுத்து பாருங்க.
ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கலுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்கள் யோசிக்க
எங்கட பெண்களை எங்கட தங்க தங்கச்சி அவமானப்படுத்தி போட்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
வேண்டியது. உங்கள்ட்ட அதான் கத்திட்டு.
உங்களையா தான் உங்களையா தான் சொல்றது.
அடுத்தது போ,
என்ன சொன்னீங்களா? என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க?
அடுத்தது போங்க நீ.
உங்களோட பிஏ பிஏ நீங்களே
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஆ எனக்கு எங்க ஓ நீங்க கராட்டி வளைனா தானே. ஓ ஓ அதான் நாங்க ஜெப்னா நீங்க செருப்படி வேணாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க.
முந்தியா இயக்கத்துக்கு இல்ல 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 ஜெப்னா
ஏனண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிடும்.
சரி நீ போ.
முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேணாம்.
குமரன்
எங்களோட கேட்ட விட்டது போனே செருப்படி வேணா தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு முந்தியா நிர்வாகம் முந்தியா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை தான் நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா?
அது நிப்பாட்டுங்களே.
ஆனா உங்க ஆண்டு கத்தி கொண்டிருக்கிறது யார் இதுல இருந்து?
உங்களை யார் யார் யார்
என்ன ஐயா உங்களோட எம்பியை
இந்த தனிப்பட்ட
நீங்க கொண்டு வெளில
வழிநடத்துங்க.
விஷயங்களை
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு
போற
கதைக்கிறாங்க.
அவமானம்.
ஒதுக்கிற வேலை
அமைச்சர் நக்கை நிப்பாட்டி சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதர்ல இருந்து சேர்கோன் ராமநாதர்ல இருந்த
தனிப்பட்ட விஷயம் அமளி
ஐயோ, உங்களோட வாய்
வரலாறுக்கு இப்படி
துமளி என்று அடி உங்கள் பக்கம் செய்தி வரும்.
அது அந்த வேற இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஒரு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். ஆ, இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்கன்னா யாழ் மக்கள்.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிறார் மக்கள்.
ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட எங்கட திட்டமே பாவிக்க நீங்க
அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
எழுதுகிற செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட ஆரோக்கிய குழு கூட்டம் அமளி துமளி என்று அடிங்கப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட ஆரோக்கிய குழு கூட்டம் அமளி துமளி என்று அடிங்க.
எனக்கு சொல்லலும்
ஐயோ, தனிப்பட்ட தாக்க இல்ல, ஐயோ தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி, நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். சரியா? ஆனால் என்ன நைட் நேற்று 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 பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம். ஓ
எனவே தயவு செய்து இப்படியான கதை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்? நான் அதை மட்டும்தானே நான் கேட்டேன்.
இல்ல, கொஞ்சம் நிலை பார்த்து அந்த அந்த நேரத்துல கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனு கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார சபையை
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் தனிப்பட்ட
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
இதுல ஒரு அரசு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
எல்லாம் படிச்சவன்
கட்டுப்படுத்த முடியாம தான்.
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல.
சார்
நீங்கள் கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநிலம் பெரிய புத்திசாலி இருக்கிற பக்கத்துல வடமாநிலத்துல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிற.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாநிலத்தை ஆள கொண்டு கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப நீங்க மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ.
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம்?